ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெரியவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு அடிக்கடி கடவுள் தரிசனம் கொடுப்பதுடன் சிறிது நேரம் பேசிவிட்டும் செல்வார். ஒரு நாள் பெரியவரை தேடி வந்த ஏழை பக்தர் ஒருவர், நீங்கள் தான் அடிக்கடி கடவுளிடம் பேசிட்டு இருக்கீங்களே, எனக்காக ஒரு விஷயம் அவரிடம் கேட்டு சொல்லக்கூடாதா என்றார். என்ன கேட்கணும் சொல்லுங்க என்றார் பெரியவர். கடவுள் ஏன் எனக்குன்னு பார்த்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக கொடுத்துட்ருக்காரு என கேட்டு சொல்லுங்கள். இவ்வளவுக்கும் நான் தினமும் அவரைத்தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், பூஜை செய்து வருகிறேன். இருக்கிற கஷ்டம் போதாதுன்னு நேற்று என் சின்ன குடிசையும் இடிந்து விட்டது. தங்க கூட இடமில்லாமல் தவிக்கிறேன். நான் என்ன தப்பு செய்தேன் என கடவுளிடம் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன் என்றார். சரி, கேட்டு சொல்றேன் என்றார் பெரியவர். கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாள் பெரியவரை பார்க்க வந்தார் கடவுள். ஏழை பக்தர் சொன்ன விஷயத்தை கேட்டார் பெரியவர். இதுக்கு நான் பதில் சொல்றேன், ஆனால் அதுக்கு முன் எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்றார். என்ன செய்யணும்? ஒரு செங்கல் வேண்டும் என்றார். உடனே பக்கத்து டவுனுக்கு போனார் பெரியவர். அங்கெல்லாம் பெரிய கட்டடமாக இருக்க அதிலிருந்து செங்கலை எடுக்க மனம் வரவில்லை. இன்னும் சிறிது தூரம் சென்றதும் அங்கே பாதி இடிந்த நிலையில் வீடு இருந்தது. அதிலிருந்து ஒரு செங்கலை பிடித்து இழுக்க மீத கட்டடமும் பொலபொலவென இடிந்து விழுந்தது. அதை பற்றி கவலைப்படாமல் செங்கலை எடுத்து வந்து கடவுளிடம் கொடுத்தார் பெரியவர். இந்த கல்லை எங்கிருந்து எடுத்து வந்த என கேட்டார் கடவுள். ஒரு பழைய வீட்டிலிருந்து எடுத்து வந்தேன் என்றார். ஏன் அங்கே இருந்த பெரிய கட்டடங்களிலிருந்து எடுக்கல என்று கேட்டார். அவை நல்ல கட்டடமாக இருந்தது, அதிலிருந்து எடுத்தால் அதன் அழகு கெட்டுவிடும். பழைய வீட்டிலிருந்து எடுத்தது நல்லதாக போனது. இப்போது அங்கே ஒரு புது வீடு கட்டிவிடுவாங்க என்றார். நான் அந்த பக்தனுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக கொடுத்தது இதே காரணத்தில் தான். அவனுக்கு வைராகியம் அதிகரிப்பதற்காக இப்படி செய்கிறேன். கஷ்டங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அவர் புது மனுஷனாக மாறிவிடுவார் என விளக்கம் கொடுத்தார் கடவுள். இதிலிருந்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், துன்பத்தை கண்டு துவண்டு போகக்கூடாது. துன்பம் வரும்போது நமக்கு மன உறுதி வரணும். அந்த மன உறுதியை துணையாக வைத்து நாம் புது மனுஷனாக மாறலாம்.